வணக்கம். இங்க கண்ணுக்கு தெரிகிற எதிரிகளாக இருக்கட்டும், கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாக இருக்கட்டும், எதிர்ப்பை சமாளிக்கிறது அப்படிங்கிறதுலே தான் நம்ம வாழ்க்கை பாதி போயிட்டே இருக்கு. நம்ம வாழ்க்கையில நாம அயற்சி ஆகிற ஒவ்வொரு தருணங்கள்லையும் பார்த்தாக்க ஏதோ ஒரு எதிர்ப்பு நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏ எவனோ ஒருத்தன் எதிரியா இருந்து முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருப்பான். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தடைகளா இருந்துகிட்டே இருக்கும். இந்த தடைகளாக இருக்கின்ற சில விஷயங்களா இருக்கட்டும், அல்லது கண்ணுக்கே தெரியாமல் இருக்கிற ஒரு எதிர்ப்பு சக்தியாக இருக்கட்டும், தீய சக்திகளாக இருக்கட்டும், அல்லது இவன் தான் நமக்கு எதிரி, இவன் தான் நம்மளை காலவாரி விடுறான், இவன் தான் நம்மளை முதுகுல குத்துறான் அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும். இப்படி வாழ்க்கையில நாம துன்பத்திலையும் துயரத்திலையுமா ஆட்பட்டுக்கிட்டு தவிச்சுக்கிட்டே இருக்கிற நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். ஏன் நாமளே கூட சில தருணங்கள்ல என்னடா வாழ்க்கை, நான் எப்படி திரும்ப நம்பினேன், நான் என் முதுகுலயே குத்திட்டான் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லாதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா இங்க அறம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அறம் அறுந்து கொண்டே வருகிறது. சத்தியம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. நேர்மை அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. இதனால எதிரிகள் அதிகரிச்சுட்டே இருக்காங்க. சூழ்ச்சிகள் பின்னப்பட்டு கொண்டே இருக்கின்றன. சூழ்ச்சி வலையில ஒரு சாமானிய சாதாரண மனிதன் சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு அல்லாடிக்கிட்டே இருக்கு. இப்படி நமக்கு கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளா இருக்கட்டும், கண்ணுக்கு தெரிய தீய குணம் கொண்டவர்களா இருக்கட்டும், இவர்களையெல்லாம் அகற்றுகிறவர்களாக, இவர்களையெல்லாம் அழிக்கிற சக்தி படைத்தவராக இருப்பவர் தான் Bairavar. Bairavar வழிபாடு நாம செய்ய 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 நமக்கு மனதளவுல ஒரு திடம் வந்துடும். மனசளவுல நாம உறுதிமிக்கவர்களா ஆயிடுவோம். மனக்லேசம்னு சொல்லப்படுகிற தேவையற்ற குழப்பங்கள்ல இருந்தும் பயத்திலிருந்தும் விடுபடச் செய்கிற வல்லமை மிக்கவராக பைரவ பெருமான் திகழ்கிறார். Kaala Bairavar அப்படின்னு அவரை சொல்றோம். கலியுகத்துக்கு கால பைரவரே கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Ashtami பைரவருக்கு உரிய நாள். அதுவும் தேய்ந்து கொண்டே இருக்கிற அந்த Ashtami, அந்த காலத்தில் வரக்கூடிய Ashtami, தேய்பிறை Ashtami அப்படிங்கிறது பைரவரை வணங்குவதற்கு உண்டான முக்கியமான நாள் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்றாங்க. நீங்க தேய்பிறை அஷ்டமியிலையா இருக்கட்டும் அல்லது வளர்பிறை அஷ்டமியா இருக்கட்டும், எந்த ஒரு Ashtami தினமாக இருந்தாலோ அல்லது திங்கள் அல்லது சனிக்கிழமைன்னு ஏதேனும் ஒரு நாள்ல அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு அந்த ராகு கால வேளையில உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் பைரவரை தரிசனம் செய்யுங்கள்.
பைரவருக்கு செந்நிற மலர்கள், சகப்பு கலர்ல இருக்கிற மலர்கள் பைரவருக்கு உகந்த மலர்கள். சகப்பு கலர்ல ரோஸ் வாங்கி சார்த்துங்க, அரளி வாங்கி சார்த்தலாம், சாமந்தி அந்த இந்த பூ இருக்கே செம்பருத்தி, அதை வைத்து வணங்கி வழிபடலாம். அதே போல மிளகு கலந்த சாதம், நம்ம பொங்கல்ல மிளகு கலக்கிறோம் இல்லையா, மிளகையே கொண்டு கலந்து செய்கிற சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்தால் அந்த மிளகுல இருக்கிற ஒரு சுள்ளுன்னு இருக்கிற காரத்தை போல Bairavar வீறு கொண்டு எழுந்து நம்ம சுற்றி இருக்கிற தீய சக்திகளை அழித்து தருவார். அதே போல நம்மளுடைய எதிரிகளை துவம்சம் பண்ணிடுவார். நம்ம வழக்கு முதலான சிக்கல்கள்ல இருந்தா நம்மளை மீட்டு கொண்டு வந்து, மவனே உன்னை தூக்கி நிப்பாட்டிட்டேன், ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு நம்மளை கை தூக்கி விட்டு கரை சேர்த்து நமக்கு அருள்வதற்குத்தான் Bairavar காத்து கொண்டிருக்கிறார். அதனால நம் எதிரிகளை துவம்சம் செய்வதற்கு Bairavar வழிபாடு மிக மிக அவசியம். செந்நிற மலர்கள் சார்த்தி பைரவ அஷ்டகம் படித்து பாராயணம் செய்து பைரவரை தேய்பிர Ashtami நாள்லையோ, ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையிலையோ, சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படுகிற திங்கட்கிழமையிலையோ பைரவரை Sivan கோவிலுக்கு சென்று மனதார வழிபட்டு வந்தால் தடைகள் தவிடுபொடியாகும், எதிரிகள் தலைதெறிக்க ஓடுவார்கள், எதிர்ப்புகள் அனைத்தும் காணாமல் போகும். பைரவரை வழிபடுவோம், பைரவரை இறுக பற்றி கொள்வோம். அதே போல பைரவரை இந்த நாள் என்று நீங்கள் ஒரு நாள் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். அதை விட இன்னொரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன். வீட்டில இருந்து எங்க கிளம்புனாலும் சரி, நீங்க ஒரு உங்களுடைய வண்டியிலேயோ அல்லது உங்க பேக்லேயோ ஒரு ஒரே ஒரு Biscuit பாக்கெட் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் தெருவில் போகும்போது தெருவில் இருக்கிற நாய்களுக்கு பிஸ்கட்டை உடைச்சி போடுங்க, அது பைரவருக்கு போய் சேரும். நீங்க எந்த ஊர்ல எந்த தெருவில் இருக்கிற எப்பேற்பட்ட நிறங்கள் கொண்ட நாய்களுக்கு நீங்கள் Biscuit நீங்க வழங்கினாலும் சரி, உணவு வழங்கினாலும் சரி, பண்ணு பிரிச்சு போட்டாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, அவை அனைத்தும் பைரவருக்கு போய் சேர்ந்துவிடும் என்பது உறுதி, எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே தெருவோர நாய்களுக்கு Biscuit முதலான ஏதேனும் உங்களால் முடிஞ்ச உணவை வழங்குங்க. எப்ப வெளியில போனாலும் நாய்க்கு Biscuit அப்படிங்கிறத ஒரு கவனமா வழக்கமா வச்சுக்கோங்க. எல்லா தொல்லைகளிலிருந்தும் நம்மை மீட்டு கொடுத்து எல்லா சந்தோஷங்களையும் நம்ம வாழ்க்கையில தந்தருள்வார் Bairavar. வணக்கம்.